ஆதி முகச்சே விஜய் டிவியில் ஒி வருகில் தற்போது சிறுகடிக்கு மாசை தான் டி ஆஃபர் டாப்ரீக்கு போயிருக்கிறது இதற்கு முக்கிய காரணம் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் யதார்த்தமான நடிப்பை கொடுத்து மக்களின் பேவரட் இடத்தை பிடித்து விட்டார்கள் முக்கியமாக மீனா முத்துவின் காதல் ஒரு சாதாரண கணவன் மனைவியாக வாழ்க்கை நடத்தும் கதாபாத்திரம் அனைவரையும் கவர்ந்து விட்டது இவர்கள் மட்டுமல்லாமல் அதில் நடிக்கும் அனைவருமே மக்களிடம் அவர்களுக்கான இடத்தை பிடித்து விட்டார்கள் அதிலும் முத்து மற்றும் மீனாவை நோகடித்து அதில் குளிர்காய நினைக்கும் ரோஹினியின் கதாபாத்திரம் மக்கள் வெறுக்கும் அளவிற்கு இருந்தாலும் அவருடைய நடிப்பு பாராட்டுகள் குவிந்து கொண்டே வருகிறது ஆனால் நெகட்டிவ் கதாபாத்திரம் என்றாலே மக்களிடம் அதிக திட்டுக்கள் வாங்கித்தான் ஆகணும் அப்படித்தான் ரோஹிணிக்கு கமெண்ட்ஸ் மூலம் தாறுமாறான எதிர்ப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது இதனாலேயே வெளியே போவதற்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது என்று சமீபத்தில் அளித்த பேட்டியில் அவர் கூறியிருக்கிறார் அதன்பின் இதை நினைத்து கொஞ்சம் அப்செட்டில் இருக்கும் பொழுது அவருடைய கணவர் தான் இது அனைத்தும் உன்னுடைய கதாபாத்திரத்துக்கு கிடைத்த விமர்சனம் தான் அதை நீ சரியாக செய்ய போய்த்தான் உனக்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருகிறது அதனால் இதை பாசிட்டிவாக நினைத்து கேரியரில் கவனம் செலுத்தி என்று ஊக்குவிப்பதாக கூறியிருந்தார் அப்படிப்பட்ட இவர் ஆரம்பத்தில் சின்ன சின்ன நடித்திருந்தாலும் இதில் ரோஹிணி கதாபாத்திரத்தில் நெகட்டிவாக நடித்த பிறகுதான் பிரபலமாக இருக்கிறார் இந்த வாய்ப்பு அதிர்ஷ்டமாக அமைந்திருக்கிறது புது சீரியலில் நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது முதலில் இந்த வாய்ப்பு கிடைத்த பொழுது இவர் யோசித்த ஒரே விஷயம் நெகட்டிவாக இருந்தால் நடிக்க மாட்டேன் என்றுதான் ஏனென்றால் சிறிக்கு மாசே சீரியலில் நெகட்டிவ் கதாபாத்திரம் நடிப்பதால் ஓவர் டார்ச்சர் அனுபவிக்கிறது இதனால் தான் இப்படி ஒரு முடிவை யோசித்து வைத்திருக்கிறார் ஆனால் அதிர்ஷ்டவசமாக ரோஹிணி நடிக்க போகும் கேரக்டர் ரொம்பவே அமைந்திருக்கிறதாம் ஆனால் அதனால் கிடைத்த வாய்ப்பை சரிவர செய்ய வேண்டும் என்று கண்ணை மூடிக்கொண்டு ஓகே சொல்லிவிட்டதாக கூறியிருக்கிறார் அந்த வகையில் ரோஹிணி என்கின்ற சல்மாவை சன் டிவி சீரியலில் எதிர்பார்க்கலாம் அது எந்த சீரியல் எப்பொழுது வருகிறது என்ற தகவல் கூடிய விரைவில் அவர் பதிவு பண்ணுவார் என்பதையும் தெரிவித்திருக்கிறார் மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன் உங்களுக்கு லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க மணக்காம அந்த பெல்லைக்குள்ள கிளிக் பண்ணுங்க பாய்